வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் ஆட்டத்தை தொடங்கிய ஓபிஎஸ் தொண்டர்கள் மூலமாக தலைமை திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலமுறை அதிமுகவிற்குள் நுழைவதற்கு பிளான்களை போட்டிருந்தாலும் தற்பொழுது எதுவுமே பலிக்கவில்லை, எதுவுமே வெற்றியை தரவில்லை, எல்லாமே வந்து தோல்வியில் முடிந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. கடைசியாக தொண்டர்களை வைத்து நாம் அதிமுகவின் தலைமையை கைப்பற்றலாம் அப்படின்ற முடிவிலையும் அவர் இருக்கார். அதற்காக தான் ராமநாதபுரம் தொகுதியில் தற்பொழுது தொண்டர்கள் மூலமாக நாம் வெற்றி பெற்று அதிமுகவின் தலைமையை சென்றடையணும் அப்படின்றதுக்காக தீவிரமாக இறங்கி ராமநாதபுரத்தில் வேலை பார்த்தார். தற்பொழுது அந்த ஒரு தீவிரத்தின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய வேட்பாளரை எதிர்த்து போட்டியில் தீவிரமாக களமிறங்கிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சற்று மக்களவை தொகுதியில் அங்கு பெரும்பான்மையை தொடுவாரா அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் தான் தற்பொழுது அவர் அந்த இடத்தில் வெற்றி பெற்றார் என்றால் பொதுக்குழுவை கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சம் தொண்டர்களுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா குவி குவிக்கப்பட்டு அதன் பிறகு தான் வந்து அவர் வந்து பெரும்பான்மையை நமக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க ஆதரவு என்பதனை காமிக்க போறாராம். காரணம் என்னவென்றால் தற்சமயம் வரைக்கும் தமக்கு ஆதரவு இல்லை என்று எடப்பாடி தரப்பு சொல்லி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதையெல்லாம் தட்டி தூக்கி தவிடுபடி ஆக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்து போ போகிறாராம். ஆனால் இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்திற்கு வெற்றி அமைந்து விட்டால் சசிகலா அவர்களும் வந்து ஓபிஎஸ் உடன் இணைந்து சென்று விடுவார்கள், சென்று பயணிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆல்ரெடியே எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் எதிர்வலைகள் நம்மளுடைய ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இருந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் இதற்கு முன்னதாகவே டிடிவி தினகரன் ஓபிஎஸ் உடன் இணைந்து தான் செயல்பட போகிறேன் என்று ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெரும் விதத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருந்து கொண்டிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் தான் அதிமுக தற்பொழுது வரைக்கும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் பெரும்பான்மை அவர் வந்து வைத்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு பக்கம் எடப்பாடி தரப்பு சொல்லி கொண்டிருந்தாலும் கூட இந்த ஒரு தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது? ஓபிஎஸ் வெற்றி பெறப் போகிறாரா, இபிஎஸ் வெற்றி பெறப் போகிறாரா? இபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு தொகுதிகளிலும் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை அடையணும். அவருக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் பாஜக கூட்டணியில் நிற்கிறாரு. அந்த தொ தொகுதியில் வெற்றி பெற்றால் ஓகே அப்படின்னு வந்து எம்பி சீட்டு கிடைக்கும். இல்லாவிட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிமுகவில் வந்து இணையக்கூடிய முயற்சிகளை வந்து எடுப்பாரே தவிர மற்றபடிக்கு அவருக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எல்லா தொகுதியும் முக்கியம், கூட்டணி கட்சியும் முக்கியம், தலைமை முக்கியம், கட்சியும் முக்கியம் என்று பல விதமான சிக்கல்கள் இருக்கிறதுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா மும்முனைப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அவர் செயல்படுவதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் பல விதமான குழப்பங்கள் ஒரு பக்கம் அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கும் சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொண்டர்கள் மூலமாக ஆட்டத்தை தொடங்க வேண்டும் என்று ராமநாதபுரத்தில் வெற்றிக்காக காத்து கொண்டிருப்பதாகவும் ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.